நான் இன்னைக்கு மதுரைக்கு வந்து போன வாரம் விருதுநகர்ல தென் மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நடந்துச்சு. கிட்டத்தட்ட 1,10,000 நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. மாண்பு கழக தலைவர் முதலமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதற்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக இன்னைக்கு மதுரையில வந்து ஒரு பாராட்டு விழா வச்சிருக்கோம். அனைத்து அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர் வர சொல்லியிருக்கிறேன். அதுல கலந்துட்டு நாளைக்கு தஞ்சை மாவட்டத்துல நிறைய திருமண நிகழ்ச்சிகள், நாளை மறுநாள் அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இங்க அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வீட்டு திருமண நிகழ்ச்சி, அதுக்காக விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். பொதுமக்கள் எல்லாம் சூழ்ந்திருந்து, குறிப்பாக மகளிர் அனைவரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா நேற்று முதலமைச்சர் வந்து எங்களுக்கு பரிசு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க, எங்க அண்ணனுக்கு நன்றி சொல்லுங்கன்னு உரிமையோட சொல்லியிருக்கிறாங்க. மகிழ்ச்சியா இருக்கு.
சார், எதிர்கட்சியா விமர்சிக்கிறாங்களே சார் எதிர்கட்சிலாம்.
அதனாலதான் அவங்க எதிர்கட்சி, அவங்க விமர்சனம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி கடும் நிதி நெருக்கடியிலையும் சரி, ஆட்சி பொறுப்பேற்றோடனே எப்படிதான் வந்து 4000 ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. தேர்தல் அறிக்கையிலே நம்ம சொல்லியிருந்தோம். ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே தலைவர் வந்து 2000 ரூபாய், அடுத்த மாசமே 2000 ரூபான்னு கொரோனா நிவாரண நிதி கொடுத்தாங்க. அது மாதிரி மகளிர் உதவித்தொகை கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. 2022 செப்டம்பர்லேருந்து நம்முடைய தலைவர் 2023 செப்டம்பர்லேருந்து முதலமைச்சர் வந்து அதையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த முறை கூடுதல் போனஸாக வந்து இன்னொரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. கூடுதல் போனஸாக 2000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஆட்சி பொறுப்பேற்றோன்னு 2.0 மாடல், திராவிட மாடல் பார்ட் 2 அமைஞ்ச உடனே அதை உயர்த்தி கொடுப்பேங்கிற அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. யார் என்ன சொன்னாலும் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் சொன்னாங்கன்னா நிச்சயம் செய்வாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு.
சார், விஜய் எங்க கூட்டம் போட்டாலும் உயிரிழப்புகள் அதிகமா நடந்துகிட்டே இருக்கு சார். விஜய் எங்க கூட்டம் போட்டாலும் உயிரிழப்புகள் நடக்குது. உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யலைன்ற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை, இதெல்லாம் நீங்க வந்து யார்கிட்ட சரியா நீங்க யார்கிட்ட கேட்கணும்? நானா என்கிட்ட கேட்கணும்? நீங்க இதுக்கு
இல்ல சார், நீங்க தமிழக துணை முதல்வர்
சார், அவர் ஆட்சிக்கு
உண்மையாவே யார் இதுக்கு பொறுப்பெடுத்து யாருக்கு பதில்
இருக்கீங்க
சார்,
சொல்லுவாங்க?
தொடர்ந்து திமுக விமர்சனம்
அவர் வந்ததுனாலதான்
சார்.
பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அடுத்த ஆட்சி நாங்களே அமைப்போம் சொல்றாருங்க சார்.
இல்ல, அண்ணாவே திமுக அவர் பார்த்தா ஆரம்பிச்சாரு. தெரியுமா உங்களுக்கு?
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான்.
சார், அடுத்த ஆட்சி நாங்களே.